ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு நல்ல படம் வந்தாலுமே அந்த படத்தோட டேரக்டர்ஸ் வந்து தளபதி எப்போவுமே கூப்பிட்டு விஷ் பண்ணுவார். அந்த லிஸ்ட்டில் இப்போ வந்து டிராகன் படத்தோட அஸ்வத் அவர்களும் வந்து இணைஞ்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி அமரன் படம் டேரக்டரும் அதுக்கப்புறம் மகாராஜா பட டேரக்டரும் வந்து விஷ் பண்ணார் தளபதி அவர்கள். ஸோ அவங்கள விஷ் பண்ணுறது தவறதே இல்லை அவர். ஸோ அதை மாதிரி இப்போ வந்து அஸ்வத்தை வந்து பாராட்டியிருக்காரு தளபதி அவர்கள். ஸோ அதை வந்து அஸ்வத் அவர்களே வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் பயங்கரமாக ஓவர்வெல்ம் ஆகி எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் வந்து என்ன ஷேர் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என் கூட இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் எதுக்காக அவ்வளோ ஒர்க் பண்ணுறேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறது. தளபதியை ஒரு நாள் கண்டிப்பாக மீட் பண்ணும், அதுவும் கண்டிப்பாக வந்து ஃபுல் மெரிட்டோட மீட் பண்ணும் அப்படிங்கிறத நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஒர்க்கிங் பார்ட் வந்து எனக்கு இப்போ தெரில தளபதி கூட ஒர்க் பண்ணுவானா இல்லையான்ட்டு. பட் ஆனால் தளபதியை நான் வந்து மீட் பண்ணிட்டேன். ஸோ அவரை நான் மீட் பண்ணும்போது அவருக்கு ஆப்போசிட்டில் நான் உட்காந்துருந்தேன். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நிறையவே பேசுவேன். ஸோ அதனால் என்னோடய டீம் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, நான் வந்து என்ன பேச போகிறேன் தளபதி கிட்ட, ஸோ இவ்வளோ பெரிய ஃபேனாக இருக்கானே என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, ஜஸ்ட் வந்து என் கண்ணிலேருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. நான் அவரை பார்த்து அவ்வளோ சர்ப்ரைஸ் ஆகிட்டேன், கண்ணீர் தான் வந்துச்சு. ஸோ அதை பார்த்து என் டீம் வந்து அவ்வளோ ஷாக் ஆகிட்டாங்க, சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க, என்ன ஒரு லவ் தளபதி மேலே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு சொன்னால் புரியாது. என் ஃப்ரெண்டு பிரதீப் அவர்களை வச்சு தான் நான் வந்து படம் பண்ணணும்னு வந்தேன். ஸோ அதை பண்ணேன், அதுக்கான கிரெடிட் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி தளபதியை வந்து நான் மீட் பண்ணிட்டேன். அதுவும் முக்கியமாக வந்து தளபதி வந்து என்னை பார்த்து கிரேட் ரைட்டிங் ப்ரோன்னு சொன்னது வந்து அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. என்னோட சர்க்கிளே கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்குது. So thank you Jagadish bro and Archana Kalpathi ma'am, எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கிஃப்ட் கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி செமையாக எமோஷ்னலாக வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ அது பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, ரீச் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக இந்த போஸ்ட் தான் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலும் ஆகிட்டு இருக்குது. தளபதியோட ஃபேன் பை டேரக்டர் லிஸ்ட் வந்து பெருசாகிட்டே போகுது. தளபதியும் அவங்கள வந்து கூப்பிட்டு விஷ் பண்ணுறதும் தவறதும் இல்லை. ஸோ இது வந்து சூப்பரான ஒரு தருணம். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.